என்னை அழைத்து சிறப்பித்த அன்பு சகோதரர் டாக்டர் குலாப் அலி ஷா காத்ரி அவர்களே, அன்பு தம்பி ஜாஃபர் அலி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்து சிறப்பித்த இந்த ஏரியாவோட பகுதி செயலாளர் அன்பு தம்பி சிவா அவர்களே, அன்பு அண்ணன் கழக முன்னோடி முகமது அலி ஜின்னா அவர்களே மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகளே, அன்பு சகோதரர் நீலகண்டன் அவர்களே, கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் எல்லாத்துக்கும் மேல இவ்வளவு அழகா எனக்கு வரவேற்பு தந்த இந்த புத்தம் புதுமலர் போல் என்னை வரவேற்ற என் இனிய இளம் நண்பர்களே, எல்லாம் அழகா வட்ட செயலாளர் அன்பு சகோதரர் செல்வம் அவர்களே மற்றும் அன்பு அக்கா எல்லாருக்கும் மீன் உமையாள் மற்றும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுட்டு ரொம்ப வேகமா பேசி முடிச்சிருவேன், கவலைப்படாதீங்க. கொரோனா நேரம் இவ்வளவு பேரு சேர்ந்து நிற்க கூடாது. என்னதான் இறை அருள் நமக்கு இருந்தாலும் அது ரொம்ப சோதிக்க கூடாது. இந்த நல்ல நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், இறை தூதர் ப்ராஃபட் முகமது அவர்களுடைய 23வது வழித்தோன்றல் என்று அறியப்பட்ட நாகூர் ஆண்டவர். அவரை பத்தி நான் ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு, ஏன்னா உங்களுக்கு தெரியணும் இது வந்து என்ன, அது ஹஸ்ரத் நீலம் பாஷா தர்கா மஸ்ஜித் என்று சொல்லக்கூடிய இந்த இடம், இந்த இடத்தோட பெருமை இதை நமக்கு தெரிஞ்சுக்கணும். 3வது ஆண்டாக தொடர்ந்து வந்துட்டு இருக்கிற இந்த இடத்துக்கு ஒவ்வொரு முறையும் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், ஒரு நல்ல உணர்வோட இங்கிருந்து திரும்பி போறேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிடணும். திருக்குறள்ல அழகா சொல்லியிருப்பாங்க, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று. அதுபோல வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவர் நாகூர் ஆண்டவர். ஒரு காலத்துல வந்து அரேபியாவுக்கு போய் நடந்தே போய் ஒரு நில வழியாக உத்தரப்பிரதேசத்துல பிறந்த நம்ம நாகூர் ஆண்டவர் கால்நடையாக அரேபியா சென்று காபாவை தரிசித்து அங்கிருந்து 8 நாடுகளுக்கு சென்று, அந்த காலத்துல கப்பல்ல போய் 8 நாடுகளுக்கு சென்று மலேசியால கால் பதித்து இலங்கையில மட்டுமே 50,000 பேரை இஸ்லாத்துக்கு மாற்றி, அதே போல ஒவ்வொரு நாட்டிலையும் முத்திரை பதித்து கடைசியா அங்க வந்து தஞ்சாவூர் ராஜாவுக்கு இருந்த மிகப்பெரிய நோயை குணப்படுத்தி அவரால் அங்க 30 ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டு அந்த நாகூர்ல இன்னைக்கு தர்கா இருக்கிற இடத்துல வந்து இருந்த அடுத்த வாரமே டச்சு படைகள் இந்தியா மேல போர் தொடுத்தது. அந்த டச்சு படைகளை எதிர்த்து ஒரு தனியொரு மனிதனாக நின்று ஒரு பெரிய படையை உருவாக்கி அந்த டச்சு படைகளை தோற்கடித்தவர் நாகூர் ஆண்டவர். பத்தி உங்களுக்கு வந்து ரொம்ப பிள்ளைகளுக்கு தெரியாது, ஏன்னா நம்ம ஸ்கூல் சிலபஸ்ல வைக்கிறது இல்லை நாகூர் ஆண்டவர். அந்த நாகூர் ஆண்டவர் வந்து ஒரு வகையில பாத்தீங்கன்னா இந்திய சுதந்திரத்தை காத்தவர் அந்த நாகூர் ஆண்டவர். அங்கிருந்து அதுக்கப்புறம் எண்ணற்ற மிரக்கிள்ஸ் தான் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அதிசயங்கள் செய்தார். அந்த அதிசயங்கள் செய்ததாலதான் குறள்ல என்ன சொல்லியிருக்கு? யாரு வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தாரோ அவர்கள் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படுவார். தர்காவோட அடிப்படை அதுதான். அந்த தர்கால இருக்கிறவங்க ஒரு நல்ல உலகத்துக்கு, சமாதானத்துக்கு, சகோதரத்துவத்துக்கு நல்லது செஞ்சு அதனால் அவர்கள் வந்து வானுரையும் தெய்வம் என வைக்கப்பட்டார்கள். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் அவர் உருவாக்கிய நிகழ்வு சந்தனக்கூடு. சந்தனக்கூடு கந்தூரின்ற நிகழ்வு வந்து இலங்கையில அவர் உருவாக்கிய நிகழ்வு. அப்புறம் வந்து இஸ்லாத் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து இந்த சந்தனக்கூடு சிஸ்டம் வந்து போச்சு. அது எதுக்குன்னா ஒரு வகையில அந்த சந்தனக்கூடு செய்தது எதை சொல்வதற்கு என்றால் உலகெங்கும் சென்ற இடத்திலெல்லாம் மனம் பரப்புங்கள் என்று சொல்வதற்காக. இஸ்லாத்துல இருக்கிறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா சென்ற இடத்தில் வேர்பிடித்து வேர்பிடித்த இடத்துக்கெல்லாம் மனம் பரப்பி மனம் பரப்பிய இடத்திற்கெல்லாம் மகிமை கூட்டுங்கள் என்று சொல்வதற்காக நாகூர் ஆண்டவர் வடித்து தந்த வடிவம் இந்த சந்தனக்கூடு. இந்த கந்தூரி அப்படின்ற கான்செப்டே அவர் கொண்டு வந்தது. இன்னைக்கு உலகெங்கும் பரவி நிற்குது இந்த சந்தனக்கூடு கான்செப்ட். இதை வந்து ரொம்ப அழகா செஞ்சு கொடுத்த அந்த நாகூர் ஆண்டவர் வழிவந்த ஹெரிடிட்டரி முத்தாவளினா அதுல வந்து வம்சா வழியாக அவர்களுக்கு அந்த உரிமை உண்டு. அந்த உரிமை படைத்த டாக்டர் குலாப் அலி அவர்கள், கந்தேரி அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட வந்திருக்கிறாரு. அது போக இங்க வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சையத் முகமது கலீஃபா சாஹிப் காதிரி ஹாஷ்மி அவர் வந்திருக்காரா? அதே வந்திருக்காங்கல்ல. அவருக்கும் அவர் தான் இந்த ஹெரிடிட்டரி ஆதீனம்னு சொல்லுவாங்க. நம்ம இந்து மதத்துல வந்து ஆதீனம்னா ஒரு மடம் எடுத்து அந்த மடத்துல வந்து வம்சாவளியா வர்றவங்கன்னு அர்த்தம். அது போல வந்து நாகூர் கோவில் பல இடங்கள்ல வந்து இன்னைக்கு அந்த மும்மதமும் சம்மதம் இருக்கக்கூடிய வேளாங்கண்ணியில ஒரு பக்கம் வேளாங்கண்ணி, ஒரு பக்கம் இறை தூதர் அவர்களுடைய புகழ் பாடிய நாகூர் ஆண்டவருடைய இது. அதே போல எல்லா மதங்களும் இருக்கக்கூடிய ஒரு இடமாக இன்னைக்கும் கூட நாகூர் இருக்கிறதுக்கு காரணம் அந்த நாகூர் தர்கா வடிவமைக்கப்பட்ட விதம், அது கட்டமைக்கப்பட்ட விதம், அதனுடைய நேரடி வழித்தோன்றலாக வந்திருக்கிற திரு சையத் முகமது கலீஃபா ஷாஹித் காத்ரி ஹாஷ்மி அவர்களுக்கு நல்வரவை தெரிவிச்சுக்கிட்டு இந்த நேரத்துல நம்ம நினைக்க வேண்டியதெல்லாம் ரொம்ப அழகா நாகூர் ஹனீஃபா பாடுவார். இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்வதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. பொக்கிஷங்கள் எண்ணற்று தன் அகத்தை கொண்டிருக்கக்கூடிய இறைவன் அருள் பாடி ஒரு கல்ச்சர் ஆஃப் அபண்டன்ஸ் சொல்லுவாங்க, என்னென்றும் தந்து கொண்டே இருப்பவன் இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு அதை வாங்கணும்னு கிடையாது. சமாதானத்துடன் அமைதியுடன் நமது கடமையை செய்து வந்தால் அனைவருக்கும் ஈகையை சொல்வது இஸ்லாம். ஈகை என்பது ஒரு பக்கம், தியாகம் என்பது மறுபக்கம், சகோதரத்துவம் என்பது மூன்றாவது பக்கம். இந்த மூன்று அடங்கியதுதான் இஸ்லாம். அந்த இஸ்லாத்துடைய அடிப்படையில் இருக்கிறது ஈகை, தியாகம், சகோதரத்துவம் என்ற எண்ணத்தை உணர்ந்து ஏகத்வா அப்படின்னா ஒரே இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையில ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லக்கூடிய வடிவத்தை இஸ்லாத்தில் உருவாக்கி தந்திருக்கிறாங்க. ஒரே இறைவன் என்று சொல்லக்கூடிய ஏகத்வா தத்துவம். அந்த தத்துவத்தின் அடிப்படையில இன்னைக்கு இஸ்லாம் ஒரு சகோதரத்துவ மதமாக, மார்க்கமாக இன்று நம்மிடையே மலர்ந்திருக்கிறது. அதை வேற எதையும் விட நாகூர் தர்கா தான் ரொம்ப நல்லா காட்டுது. அதனுடைய வழி வந்து இந்த ஹஸ்ரத் நீலம் பாஷா தர்கா மஸ்ஜிதுக்கு வந்து உங்களோட கலந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன். புரட்சி தலைவி அம்மா வகுத்து தந்த வழி என்பது எம்மதமும் சம்மதம். அவங்க வழியில நடக்கிற இந்த அரசாங்கம் இஸ்லாத்தை சார்ந்த, இஸ்லாத்திய மார்க்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாருக்கும் என்றென்றும் அரணாக துணை நிற்கும். இன்னைக்கு வந்து நோன்பு கஞ்சி அளிக்கிறது மட்டும் கிடையாது, ஹஜ்ஜுக்கு போறவங்களுக்கு மும்மடங்காக உயர்த்தி இருக்கிறோம். ஹஜ்ஜுக்கு போறவங்க அங்க தங்குறதுக்கு.